இந்த நிலையை நம்முடைய மாண்புமிகு முதல்வர் என்ஆர்ஐ அவர்கள் மனதில் தோன்றி 2003ஆம் ஆண்டு இந்த நம்மளுடைய புதுச்சேரி, இன்னைக்கு இருக்க புதுச்சேரி, அன்றைய பாண்டிச்சேரி உங்களுக்கு தெரியும், ஒரு மிகப்பெரிய ஒரு ஸ்லம். இந்த மக்கள், ஏழை மக்களுக்கு ஒரு நல்ல ஒரு திட்டத்தை கொண்டு வர வேண்டும் என்று உருவாக்கியதுதான்.
தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி வருவதற்கான வாய்ப்பை ஏற்படுத்திக் கொடுங்கள் நம்முடைய பாரத பிரதமர் அவர்களும்.
சேர்ந்த பயனாளிகள் திருமதி மரியம் முனிசா அவர்களுக்கு இப்பொழுது காசோலை வழங்கப்படுகின்றது. மாண்புமிகு துணைநிலை ஆளுநர், மாண்புமிகு முதல். அடுத்ததாக செவந்தி அவர்களை அழைக்கின்றோம். தொடர்ந்து அடுத்ததாக சுப்பராயலு அவர்களை அழைக்கின்றோம். டி சந்திரா அவர்களை அழைக்கின்றோம். தட்டாஞ்சாவடி பயனாளிகளை தொடர்ந்து அடுத்ததாக இந்திரா நகர் வீடு கட்டுவதற்கான முதல் தவணைக்கான ஆணை வழங்கப்படுகின்றது. தொடர்ந்து அடுத்ததாக ராஜ்பவன் தொகுதியை சேர்ந்த பயனாளிகளை.
சமுதாயத்தில் அவங்களுடைய மதிப்பு எப்படி இருக்கும், அந்த சிரமம் எப்படி அப்படிலாம் நினச்சி பார்த்தீங்கன்னா, எல்லா வீடும் கல்வீடுகளாக மாற்றப்பட வேண்டும். பொதுவாக எல்லா வீடுகளும் கல்வீடுகளாக மாற்றப்பட வேண்டும். இது ஏன்னு சொன்னீங்கன்னா, ஒரு பக்கம் மழை காலத்தில் ஒழுகும், ஒழுகல் இல்லாத வீட்டு இருக்கக்கூடிய கூரை வீட்டை பார்த்தீங்கன்னா, கூரை வீட்டில் மழை காலத்தில் ஒழுகுனா எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சட்டி பிடிச்சி வைப்பாங்க, தண்ணி போய், ஏன்னா ஃபுல்லாக ஈரம் வச்சா ஃபுல் தரையை முழுசும் ஈரமாயிடும். அப்போது சட்டி எடுத்து வைப்பா அப்படின்னுவாங்க, அந்த சொட்டு சொட்டாக விழுந்துகிட்டே இருக்கும். அது ஒரு பக்கம் மழை காலத்தில் நனைஞ்சிடும், பையன் படிக்கிற புஸ்தகம்லாம் நனைஞ்சிடும், எழுந்தா காண போடும், எழுத்து காண போடும். இன்னொரு பக்கம் வெய்ய நாளில் எரியும், வீடு எரியும், நிறைய வீடு எரியும். ஒரு கிராமத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய வரிஞ்சலாக கூரை வீடு இருக்கும். சட்டமன்ற உறுப்பினர் சிரமம், அவங்கள போய் பார்க்கணும், எல்லாம் கொடுக்கணும், கட்டி தரணும். மறுபடியும் ஏன்னா ஏழையால் கட்டி தர முடியாது, சிரமம், கட்ட முடியாது. இது நான் நிறைய அனுபவிச்சிருக்கேன், நிறைய அனுபவிச்சிருக்கேன். வெயில் நாளில் பார்த்தீங்கன்னா எங்கே எரியுதுன்னு கூட தெரியாது சில நேரத்தில். எங்கள் ஊரில் காமராஜ் நகர்னு ஒன்று தெரியும், கோரிமேட்டில்.
தொடர்ச்சியாக எரியும், விட்டு விட்டு எரியும். என்னது ஒரு மஞ்சளாக ஏதோ அது ஏதோ சொல்லுவாங்க, எங்கே யாரோ மூலையில் மஞ்சளை தூக்கிட்டு போயிருக்காங்க, அது வெயில் பட்ட உடனே எரிய ஆரம்பிச்சுது அப்படிலாம் சொல்லுவாங்க. தொடர்ச்சியாக எரியும். ஒரு மாதம் 2 மாதம் கூட எங்களுக்கு ரொம்ப சிரமமாக இருக்கும் அது போய் பார்க்குறது போகிறது. அது மாதிரிலாம் இருந்தது. அது மட்டும் இல்லை, எரிஞ்சிட்டா ஒரு வீட்டில் என்ன பொருள் இருக்குதோ பெரிய சுத்தமாக வீணாக போயிடும், ஒன்றுமே இருக்காது, நாசமாச்சுன்னு சொல்லுவாங்க. அந்த வீடு ஃபுல்லாக நாசமாக போச்சு அப்படின்னுவாங்க. அது மாதிரி முழுவதும் ஒன்றும் இருக்காது. இதில் இன்னும் சங்கடமானது என்னென்னு சொன்னால், திருமணத்துக்கு வச்சுருப்பாங்க, பொண்ணு கல்யாணத்துக்கு வச்சுருப்பாங்க, சேமித்து அவங்களே கஷ்டம் சேமித்து இது பல்லாளர்களாக போட்டு எதை வச்சுருப்பாங்க. அந்த பணம் முழுசும் எரிஞ்சிடும். எரிஞ்சால் ஒரு ஏதாவது ஓட்டில் எரிஞ்சால் எதுவும் மாற்றிக்கலாமோ, வங்கியில் யாரும் சொல்லி மேனேஜர் சொல்லி வாங்கிக்கலாம். ஆனால் முழுவதும் எரிஞ்சால் ஒன்றும் செய்ய முடியாது. என்ன பண்ணுறது, முக்கால்வாசி நம்பரே இருக்காதுன்னுவாங்க, நம்பர் இல்லையே எப்படி தரது மாற்றி அப்படின்னுவாங்க. இது மாதிரிலாம் சிரமம், அவ்வளோ சிரமம். துணியெல்லாம் போயிடும், நிறைய துணியெல்லாம் எரிஞ்சு போயிடும், பசங்க பள்ளிக்கூட சட்டை எரிஞ்சு போச்சு, இன்னும் புஸ்தகம் எரிஞ்சு போச்சு, இந்த மாதிரி நிறைய சிரமம் இருக்கும். இதையெல்லாம் போக்க வேண்டும். இந்த வீடுகள் எல்லாம் கல்வீடாக வரணும். அப்படி வந்தால் என்ன, இந்த கல்வீடு கட்டுற திட்டத்தின் மூலமாக அப்போ நான் 2003 நினைக்கிறேன். அப்போ கணக்கு எடுக்கும்பொழுது ஒரு 55,000 குடிசை வீடுகள் புதுச்சேரியில் இதை மாற்றினா போதும் அப்படின்னு. ஏறக்குறைய ஒரு 55,000 குடிசை வீடுகள். ஒரு சமயத்தில் ஒரு 6,000 சொன்ன மாதிரி நம்முடைய சட்டப்பேரவை தலைவர் சொன்ன மாதிரி 6,000 கொடுத்துருந்தாங்க. கொஞ்சம் ரூபாய் இதை கொடுத்து அந்த 6,000 வாங்கி வருவாங்க. ஒன்றும் செய்ய, ஒரு லோடு கல்லுன்னு சொல்லுவாங்கள்ல, மண்ணும் கல்லும் ஒரு லோடு இருந்தாலும் அது 6,000 போயிடும். அப்போ எப்படி கட்டுவாங்க? யாராலையும் கட்ட முடியாது. அந்த ஒரு லோடு மண்ணை வச்சுட்டு என்ன பண்ண, ஒன்றும் பண்ண முடியாது. அப்போ பார்ப்பாங்க, எங்கே 2 கல்லை வச்சுட்டு மீதி வந்து ஏதாவது செலவு பண்ணுவாங்க. கையில் காசு இருந்தால் செலவாயிடும். அப்போது கட்டவும் முடியாது, பத்திரம் போய் முடங்கி போச்சு அலுவலகத்தில். அப்போ ஒன்றும் செய்ய முடியாது, வீடும் இருக்காது, பத்திரமும் கையில் இருக்காது, ரெண்டும் இருக்காது. அப்படி தான் இருந்தது. அப்போது சில நிலையில் என்ன செய்தால் சரியாக இருக்கும், எப்படி கல்வீடு கட்டி தரலாம். அப்போது ஒரு இடத்துல வீடு எரிஞ்சு போச்சு, ஒரு 10 வீடு எரிஞ்சு போச்சு. அப்போ போய் பார்த்தேன், எனக்கு என்ன எவ்வளோ இந்தந்த வீடு இருக்குது, அப்போ எப்படி இருக்கும். அப்போ நம்ம அதிகாரி கேட்கும்பொழுது, பொறியாளர் கேட்கும்பொழுது, மனைப்பட்டா வழங்கும்போது 200, 250 சதுரடி, 300 வீடு கட்டினா சுமார் 400 சதுரடி குறையாமல் வீடு இருக்கணும். 400 சதுரடிக்கு மேலே தான் இருக்கும். 450, 500, 600. இப்போ ஒன்று நான் சொல்கிறது, பட்டா கொடுக்கும் பொழுது வசதியாக கொஞ்சம் அதிகமாக கொடுங்க, 600 சதுரடி கொடுங்க. இந்த 300, 400லாம் கொடுத்து வீணாக்காதீங்க. 600 சதுரடி குறைவு இல்லாமல் பட்டா கொடுக்கணும். அப்புறம் வீடு வீடாக இருக்க முடியும். அப்போ சொல்லும்போது கட்டியிருந்த சைஸ் அப்படி வீடு பார்த்தா ஒரு 400 சதுரடி, 350 சதுரடி இருந்தது. அப்போ 400 சதுரடி கட்டினா எவ்வளோ செலவாகும் அந்த நேரத்தில்? ஒரு பொருள் ஒரு 1000 ரூபா 40,000 ரூபா அந்த போதும், 50,000 ரூபா அந்த போதும், 40,000 ரூபா 50,000 தான். சரி, அந்த 40,000 ரூபாய் மொத்தமாக கொடுப்போம். 40,000 மொத்தம் கொடுத்தா அவங்க வீடு கட்டுவாங்க. புடவை கொடுத்தா செலவாயிடும், கட்ட மாட்டாங்க. அப்போ 3 தான் கொடுக்கலாம், 40,000 கொடுப்போம், கொடுக்கலாம். கொடுக்க முடியுமா? கொடுக்கலாம். அப்போ அந்த திட்டத்தை 40,000 ரூபா முதல்ல ஆரம்பிச்சது. 400 சதுரடி, கண்டிப்பாக 400 சதுரடி 40,000 கட்ட முடியும்னு சொன்னாங்க. கட்டி பார்த்தோம். ஒரு நம்ம இந்த டிஆர்டிஏ நம்ம மூலமாக தான் நம்ம அதிகாரியை வச்சு கட்டணும். அப்போ 40,000 வீடை கட்டி விட்டாங்க. நல்லா இருந்தது. 40,000 ஒரு வீடு கட்டணும், 2 வீடு கட்டணும். அப்போ அதே கொடுக்கலாம் அப்படின்னு 40,000 கொடுத்தோம். அது முதல் தவணை 10,000 பணிப்பையாக கொடுத்து வீடு கட்டி முடிக்கணும். இப்போ தான் வங்கி இப்போ எல்லாத்தையும் செல்ஃபோனில் பார்த்தாலே வங்கியில் பணத்தை போடலாம், எடுத்துடலாம் அப்படி இருக்குது. அப்போது ரூபா கையில் ரூபா தான் கொடுப்போம். எல்லா திட்டத்தையும் ரூபா தான் கையில் கொடுப்போம், துணி நேராக கொடுப்போம். அப்படி தான் இருந்தது எல்லா திட்டமும். அப்போ அந்த வயதானவங்கிட்ட முதல் தவணை 10,000 ரூபா கொடுக்கும்போது எவ்வளோ மகிழ்ச்சி. கட்ட ஒரு 10,000 பார்க்குறது எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். 1000, 500, 2000 பார்க்குறது சிரமம். 10,000 கையில் கொடுக்கும்போது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும். எனக்கு கொடுக்கும்போது சந்தோஷமாக இருக்கும் கொடுக்கும்போது. அப்போ கூட சொல்லுவோம், இந்த மாதிரி நகையெல்லாம் வாங்கி போட்டக்கூடாது, வீடு தான் கட்டணும். 10,000 ஆரம்பி அடுத்து நான் 20,000 கொடுப்பேன், 40,000 உடனே உங்களுக்கு மொத்தமாக கொடுத்துரும், நீங்கள் வீடு கட்டி முடிச்சிடலாம், நல்லா இருக்கலாம் அப்படின்னு கட்டினாங்க. 99% வீடு கட்டப்பட்டது. நான் கொடுத்த ரூபாயில் அப்போது 99% வீடுகள் கட்டப்பட்டது. அப்போ சட்டமன்றத்தில் 40,000 விலை ஏறுது, என்ன பண்ணுவோம் அப்படிலாம் கேட்டாங்க. அப்புறம் படிப்படி ஏறி 2 லட்சம் ரூபா வரையும் கேட்டாங்க. இடையில ஒன்று இருந்தது, வீடு கட்டும்போது 40,000 கொடுத்த டாய்லெட் கட்டுறது கழிப்பிட வசதி இல்லையே, 40,000 வீடு மட்டும் தான் கட்ட முடியுது அப்படின்னாங்க. சட்டமன்ற கேள்வி ஒன்று கேட்டாங்க. அப்போ சொன்னோம், உடனே அந்த டாய்லெட் கட்டுறதுக்கு மட்டும் கழிப்பிட வசதி கட்டணும் 10,000 கூடுதலாக கொடுக்குறோம். 10,000 அப்போது 40 மொத்தம் 50,000 கழிப்பிட வசதி செஞ்சுக்கலாம், அந்த டாய்லெட்டு கட்டிக்கலாம். ஒவ்வொரு வீட்டில் இருக்கும், கண்டிப்பாக இருக்கணும், இருக்கும், இருந்தது. அதில் பெரிய மாற்றம் என்னன்னு சொன்னால், நான் சொன்னேன்ல, இப்போ வீடுகள் சிரமம், வசிக்கிறது எவ்வளோ சிரமமாக இருந்தேன். பெரிய மாற்றம் அந்த சமுதாயத்தில் ஒரு மரியாதை அந்தஸ்து உயர்ந்தது ஒன்று, பிள்ளைகளுக்கு நல்ல இடத்துல பெண் கிடைத்தது ரெண்டு, மூன்றாவது சிரமம் இல்லாமல் பிள்ளைகள் படித்தார்கள், விளக்கு வசதியோட பிள்ளைகள் படித்தார்கள், படிக்கின்ற வசதி இருந்தது. இதெல்லாம் அந்த அந்த குடிசை வீடு மாறும் பொழுது இதெல்லாம் இருந்தது. சமுதாயத்தில் ஒரு பெரிய மாற்றம், சமுதாயத்தில் அவங்களுக்கு ஒரு மரியாதை அந்தஸ்து உயர்ந்தது. இதுதான் உண்மை. அதனால தான் அந்த திட்டம் ஒரு பெரிய திட்டமாக செயல்படுத்தி சிறந்த நிலை வர வேண்டும் என்பது அரசுடைய எண்ணம். பிறகு நம்முடைய மத்திய அரசு, பாரத பிரதமர் அவர்கள் இந்த ஒரு பெரிய நோக்கத்தோடு இந்திய அளவில் எல்லா இடம் வீடுகள் இருக்கணும், எல்லோருக்கும் வீடு இருக்கணும் என்ற நோக்கத்தோடு அந்த பாரத பிரதம மந்திரியினுடைய அந்த திட்டத்தை கொண்டு வந்தார்கள். இப்போ சொன்னாங்கல்ல, நாம் 2 லட்சம் கொடுத்துட்டு இருந்தோம். மத்திய அரசு 1.5 நகர்ப்புற விரிவாக்க திட்டம் ஒன்று முதல் திட்டத்தில் 1.5 லட்சம் கொடுத்தாங்க. அப்போ நம்ம என்ன செஞ்சுருக்கணும் நீங்களாம் நினச்சி பாருங்கள். அப்போது 1.5 மத்திய அரசாங்கம் கொடுக்குறாங்க, மானியமாக கொடுக்குறாங்க. அப்போ நாம் என்ன செஞ்சுருக்கணும்? நாம் 2 லட்சம் நடத்திட்டு இருக்கோம். இங்கே புதுச்சேரியில் நமக்கு 2 லட்சம் குடிசை மாற்று வாரியம் மூலம் கொடுத்துட்டு இருக்கோம். அப்போ என்ன செஞ்சுருக்கணும்? 2, 1.5, 3.5, அப்போ 3,50,000 கொடுத்துருக்கணும். அந்த திட்டம் சரியாக நடக்கணும்னா, நடந்திருக்கணும்னா 3,50,000 ரூபா பயனாளிகளுக்கு கொடுக்கப்பட்டிருக்கணும். அந்த ஆட்சியில் கொடுத்தாங்களா? 50,000, அது குறைச்சி 50,000 நாங்கள் 1.5, நாங்கள் 2 லட்சம் கொடுத்து மத்திய அரசு உதவியோடு நாங்கள் ஒன்றை சேர்த்து 50,000 கொடுத்து 2 லட்சமாக கொடுக்குறோம். நாங்கள் நம்மளுடைய திட்டம் 2 லட்சம் இருக்குது. அந்த 2 லட்சம் முழுமையாக சேர்த்தா 3 லட்சம். அப்போ அந்த 3 லட்சம் கொடுத்தோம்னா நிச்சயமாக எல்லா வீடும் கட்டப்பட்டிருக்கும், எல்லா வீடும் நல்லா இருந்திருக்கும், பெரிய வீடாகவே இருந்திருக்கும். ஆனால் கடந்த அரசால் செய்ய முடியல. கடந்த அரசு எதையுமே செய்ய முடியல, இதையும் செய்ய முடியல. எதையுமே செய்ய முடியாத ஒரு அரசு கடந்த ஆட்சி, காங்கிரஸ் திமுக அந்த கூட்டணி ஆட்சி, எதையுமே செய்ய முடியல. இது எங்கள் சட்டமன்ற உறுப்பினர் நல்லா தெரியும், எல்லோருக்கும் நல்லா தெரியும். நம்முடைய அமைச்சர்லாம் இப்போ இருந்தாங்க, அவங்களுக்கும் நல்லா தெரியும். எதையுமே செய்ய முடியல. 3 லட்சம் கொடுத்து எவ்வளோ சந்தோஷம் வீடு கட்டியிருப்பாங்க, எல்லா வீடும் கட்டப்பட்டிருக்கும், விரைவாக விரிவாக கட்டியிருப்பாங்க, விரைவாக கட்டியிருப்பாங்க. இல்லை, அப்படி எதையும் செய்ய முடியாதுங்க. இன்றைக்கி எதையா சொல்லிகிட்டே இருக்கிறாங்க, எதையும் செய்ய முடியாதுங்க. இதையும் செய்யலை, எதையும் செய்யலை. மாணவர்களுக்கு கல்வி உதவித்தொகை கிடையாது, எந்த இதுவும் செய்யலை. ஒரு முதியோர் உதவித்தொகை கொடுக்க முடியல, உயர்த்தி கொடுக்கணும் கொடுக்க முடியல. இன்னைக்கு காலையில் கூட ஒருத்தர் ஒரு அம்மா வந்தாங்க, எனக்கு நிறைய பேர் வருவாங்க, அப்போ வருவாங்க. ஒரு பாட்டி வந்தாங்க, தம்பி பசியாக இருக்குது காசு இல்லை அப்படின்னாங்க. பசின்ற வேலை மட்டும் சொல்லாது பாண்டிச்சேரியிலன்னு சொன்னேன். புதுச்சேரியில் பசின்ற வேலை மட்டும் சொல்லாத, உனக்கு மானிய உதவித்தொகை கிடைக்குது, 3000 ரூபா உதவித்தொகை உனக்கு கிடைக்குது, அரிசி 20 கிலோ கொடுக்குறேன், 2 கிலோ கோதுமையும் கொடுக்குறேன் சேர்த்து, பொங்கலுக்கு தீபாவளி பண்டிகை கால துணியும் கொடுக்குறேன், பொங்கல் பரிசு அப்படின்னு போது பணமும் கொடுக்குறோம், செலவு நல்லா செய்யணுன்ட்டு இவ்வளவும் செய்கிறோம். இவ்வளவும் ஏன் பசின்னு சொல்கிறேன்? காசு ஒன்றும் கேள்வி வேறு, அது வேறு. ஆனால் பசின்னு சொல்லக்கூடாது. புதுச்சேரியில் நீங்கள் பசியாக யாரும் இருக்க முடியாது. ஒரு தனி வயது அவங்களுக்கு என்ன சாப்பிட முடியுமோ அந்த பணத்தை தேவையான உணவை அரசு அளிக்கின்றது, நம்முடைய அரசு அளிக்கின்றது. அதனால் பசின்னு யாரும் சொல்லக்கூடாது. அப்போ ஒரு அளவு சாப்பிடக்கூடிய அளவிற்கு நமக்கு இந்த அரசு வசதி செய்து கொடுத்திருக்கின்றது அப்படின்னு சொன்னாங்க. நம்ம கொஞ்சம் தமாஷா பேர் சொன்னாங்க அவங்ககிட்டலாம். அது மாதிரி பசி இல்லாத ஒரு நிலையில் தான் நம்முடைய அரசு திட்டங்கள் தீட்டி அதெல்லாம் செயல்படுத்தி வருகின்றது. அப்போது இதற்கு கடந்த ஆட்சியில் எதையும் செய்ய முடியல, இந்த ஆட்சி செய்து கொண்டே இருக்கின்றது, எல்லாவற்றையும் செய்து கொண்டே இருக்கின்றது. எல்லாவற்றையும் செய்ய முடியாத, எதையும் செய்ய முடியாத ஒரு ஆட்சி எல்லாவற்றையும் செய்து கொண்டிருக்கின்றது. நம்ம ஆட்சி மீது குறை சொல்வதே ஒரு எதிர்கட்சியுடைய வழக்கம் தான். குறை சொல்லாமல் இருக்க முடியும். நேராக பாராட்டுவாங்க, நல்லா பாராட்டுவாங்க, மேலே ஒன்று திட்டுவாங்க, கொஞ்சம் ஏதாவது சொல்லுவாங்க, ஏதாவது குறை சொல்லுவாங்க. அது மாதிரி தான் இப்போ சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் மக்களுக்கு நல்லா தெரியும் யார் எந்தெந்த ஆட்சியில் யார் யார் என்ன செய்கிறார்கள், எல்லா திட்டத்தை செயல்படுத்துகின்றார்கள் என்பது மக்களுக்கு நன்றாக தெரியும். கல்வி உதவித்தொகை வழங்காமல் இருந்தது. இப்போ 27 கோடி ரூபாய்க்கு கல்வி உதவித்தொகை மாணவர்களுக்காக கொடுக்குறோம். லேப்டாப்லாம் இல்லாமல் இருந்தது. இப்போ லேப்டாப் கொடுத்துட்டு இருந்தோம். இடையில ஒரு வருஷம் விட்டு போயிருந்து அதையும் சேர்த்து இப்போ 2 ஆண்டுகளுக்குள்ள லேப்டாப்பை இப்போ விரைவில் இன்னும் ஒரு 2-3 நாளில் கொடுப்போம். 2, 4 நாள் 2 நாளில் கொடுப்போம். இந்த நம்முடைய அரசானது இப்போ இந்த நம்முடைய இந்த துறையில் குடிசை மாற்று வாரியத்தில் இந்த வீடு கட்டும் திட்டத்தில் பிரதமர் மாநில பாரத பிரதமருடைய அந்த மத்திய அரசு நிதி உதவியோடு இப்போ வந்து 5 லட்சம் நிதி உதவி கொடுக்குறோம். அவங்களுடைய தாழ்த்தப்பட்ட நம்ம மக்களுக்கு அது 6 லட்சம் கொடுக்குறோம். அதை வந்து உயர்த்தி கொடுப்பதற்கு அரசு நடவடிக்கை எடுத்துக்கொண்டிருக்கின்றது. மேலும் இந்த அரசு பல திட்டங்களை செயல்படுத்தும் நடவடிக்கையில் மிக முக்கிய கவனம் செலுத்தி வருகின்றது. இதில் நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் ஒன்று கேட்டுட்டு இருந்தாங்க. என்னன்னு சொன்னால், குடிசை மாற்று வாரியத்தில் இப்போ 40,000 வாங்கும் பொழுது 10,000 முதல் தவணை வாங்கிட்டு கொஞ்சம் பேர், அதாவது நான் சொன்னேன் இல்லை, 99 98 விழுக்காடு இது மாதிரி கட்டிட்டாங்கன்னு 2 விழுக்காடு 3 விழுக்காடு அது மாதிரி அதை குறையா விட்டுட்டு இருந்தாங்க. அப்போ அவங்களால கட்டி முடிக்க முடியல. அப்போ ஒரு இது இருக்குது. அப்போ கட்டி முடிக்க முடியாத போது அந்த வட்டி போட்டு அதை கொடுக்கணும் ஒரு பயங்கிறதுக்காக அப்போ நான் சொல்லியிருந்தோம். அப்பயாவது கட்டி முடிப்பாங்க, வீடுகள் எல்லாம் கட்டி முடிப்பாங்க, அந்த வட்டியை போட்டு கட்ட வேண்டியதாக வரும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அப்போ நிறைய பேர், அதாவது கொஞ்சம் பேர் 33,000 வீடு கட்டி முடிச்சாங்க. 50,000 ஒரு 2,000 2,000 பேர் 2,500 பேர் குறைய வச்சுட்டு இருந்தாங்க. அவங்கள கட்டி முடிக்க முடியல. ஆனால் அவங்க தவணையும் சரியாக பெற முடியல. அப்படியே காலம் கடந்து விட்டது. எத்தனை ஆண்டுகள், ஒரு 10 ஆண்டு 5 ஆண்டு இது மாதிரி முடிக்காமல் அவங்களுக்கு போட்டாங்க. இப்போ அந்த அவங்களுக்கு அந்த பத்திரம் வேணும், அவங்களுடைய குடிசை மாற்று வாரியத்தில் பத்திரம் வேணும், ஆதி திராவிட நலத்துறையில் அந்த பத்திரம் வேணும், அவங்களாம் பத்திரம் வேணும். அதெல்லாம் முடங்கி போயிருக்குது. இப்போ வேறு எதுக்கும் பயன்படுத்த முடியல, வேறு நிதியை பெற முடியல. அதில் அந்த வட்டியெல்லாம் தள்ளுபடி பண்ணி தரணும் அப்படின்னு கேட்டுட்டு இருந்தாங்க. சட்டமன்றத்தில் பல கேள்விகள் அப்பப்போ ஒவ்வொரு சட்டமன்ற உறுப்பினர் கேட்பாங்க, இது மாதிரி அந்த வட்டியெல்லாம் அவங்க தள்ளுபடி பண்ணால் அவங்க உதவியாக இருக்கும். அது அப்போ முழுவதும் தள்ளுபடி பண்ணணும்னு கேட்டாங்க. முழுவதும் எப்படி தள்ளுபடி பண்ணணும்? கொடுத்த பணத்தையாவது திருப்பி அவங்க கட்டணும், வட்டி ஒன்றா தள்ளுபடி பண்ணி தரலாம், அவர் அதை வட்டி வட்டி அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம். ஆனால் கடந்த ஆட்சியில் அந்த வட்டி தள்ளுபடி பண்ணணும்னு சொல்கிறத மத்திய அரசு அனுப்பிச்சிட்டாங்க. நம்முடைய மாநில அரசுடைய நிதி நாமே இங்கே முடிவெடுத்து தள்ளுபடி செய்யலாம், கொடுத்துருக்கலாம். ஆனால் செய்யலை, மத்திய அரசு அனுப்பிச்சிட்டாங்க. அதனால் அங்கே முடங்கி போச்சு. இப்போ முடிச்சாங்க மத்திய அரசு நீங்கள் பண்ண முடியுமா பண்ண முடியாத கேள்விகள் நிறைய வரும். இப்பொழுது திட்டத்தின் மூலம் கொடுக்கப்பட்டது. இந்த நீங்களே முடிவு எடுத்து தள்ளுபடி செய்து விடலாம். அந்த அபராத வட்டி அபராத வட்டி இதை நீங்கள் தள்ளுபடி செய்யலாம் அப்படின்னு ஒரு கடந்த வாரம், கடந்த ஒரு 10 நாள் இருக்குன்னு நினைக்கிறேன், மத்திய அரசு நமக்கு தகவல் கொடுத்துருக்கின்றது, அனுப்பிச்சிருக்காங்க. நீங்களே தள்ளுபடி செய்து விடலாம். அதில் இடையில வேறு நம்முடைய இடையில சொல்லியிருந்தாங்க, கடந்த ஆட்சியர் சொல்லியிருந்தாங்க, 3000 கட்டிடுறோம், கூட 3000 கட்டிடுறோம், இதில் அசலோட சேர்த்து அதை நீங்கள் கொடுக்கலாமா அப்படின்னு. அந்த 3000 ஏன் கட்டணும்? அவங்க கொடுத்த அசல் கொடுத்தோம், அந்த அசல் பணத்தை நம்ம கட்டினா திருப்பி அவங்களுக்கு அந்த 10,000 திருப்பி கொடுத்துடலாம். இப்போ மத்திய அரசு நமக்கு அந்த அனுமதியை கொடுத்திருக்கின்றது. அதனால் விரைவிலேயே முடிவெடுத்து 2040 நினைக்கிறேன், அந்த வீடு கட்டாதவர்களுக்கு அவள் பெற்ற அந்த அசலை மட்டும் திருப்பி செலுத்திவிட்டு அவருடைய அபராத வட்டி தொகையை அந்த நீக்கிவிடலாம், தள்ளுபடி செய்யலாம் என்ற எண்ணம் அரசுக்கு இருக்கின்றது. அதற்கான கோப்புகள் இப்பொழுது போடப்பட்டிருக்கின்றது. விரைவிலேயே அதற்கு நடவடிக்கை எடுத்து இந்த அரசானது அதை தள்ளுபடி வட்டி அபராத வட்டியை தள்ளுபடி செய்து அவருடைய பத்திரத்தை அவர் திருப்பி அளிக்கப்படும் என்பதை இந்த நேரத்தில் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்ள நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். ஒரு 2000 பேர் இருப்பாங்க இருந்த அந்த பத்திரத்தை வேறு பயன்பெறலாம். அந்த வீட்டில் கடன் வாங்கலாம், ஏதாவது செய்யலாம். அதான். அதே போன்று கல் வீடு கட்டுகின்ற இந்த திட்டமானது மேலும் சிறப்பான முறையில் செயல்படுத்த வேண்டும் என்பது நம்முடைய எண்ணம். காலத்திற்கு ஏற்றவாறு நம்முடைய கட்டுமான பொருள் விலை ஏற்றத்துக்கு அவ்வாறு இந்த நிதியை உயர்த்தி தர வேண்டும் என்பது நம்முடைய அரசுடைய எண்ணம். கட்டுவதற்கு மட்டும் அந்த நிதியை நீங்கள் முழுமையாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். இதுக்கு எனக்கு இன்னொரு சகடம் இருந்தது, அதையும் நான் உங்கள்கிட்ட சொல்லணும். ஆடிட்னு பண்ணுவாங்கல்ல, அப்போ வீடு கட்ட திட்டத்துக்கு நீங்கள் இந்த இவ்வளோ ரூபா தரீங்க, நீங்கள் ஏழைங்களுக்கு கொடுக்குற இந்த வீடெல்லாம் பார்த்து பெரிய பெரிய வீடாக இருக்குது, நீங்கள் எப்படி அவங்களை ஏழைன்னு சொல்கிறீங்க அப்படின்னு சொன்னாங்க. வீடு கட்டிட்ட பிறகு அவங்க பெரிய வீடாக தான் இருக்கும், இருந்த இடம் கூரை, அதை மட்டும் தான் பார்க்கணும். அப்போ நல்ல வேலையாக நாங்கள் படம் எடுத்து வச்சுருந்தோம், அதெல்லாம் அதை அவங்ககிட்ட காட்டணும். இது மாதிரி இந்த நிலையில் இருந்தவங்க தான் இப்படி இருக்காங்க, இவ்வளோ உயர்ந்திருக்காங்க. அவங்க சொந்தக்காரர்கிட்ட வாங்குவாங்க, கடன் வாங்குவாங்க, நண்பர்கிட்ட சொந்த வேலையை செய்வாங்க. ஏன்னா திட்டத்துடைய முக்கிய முக்கிய நோக்கமே சொந்தமாக நீங்கள் வேலை செய்யணும். கொஞ்சம் அதில் இப்போ கலவை போடுறாங்க, மண் எடுத்து கொடுக்குறாங்க, இது மாதிரிலாம் நீங்கள் சொந்தமாக ஆள் வேலை செய்யலாம். செஞ்சால் கூலி குறைவாக இருக்கும், கூலி குறைவாக இருந்தால் வீடு இன்னும் நல்லா கட்டலாம், கொஞ்சம் பயன் அதிகமாக இருக்கும் அப்படின்னு அந்த திட்டம் மூலமாக அப்படிப்பட்ட பெரிய பெரிய வீடுகள் கட்ட, சில வீட்டில் மொசைக் போட்டுருப்பாங்க, சில வீட்டில் டைல்ஸ் போட்டிருப்பாங்க, நிறைய இருக்குது. அதே மாதிரி கூரை வீடு எல்லாம் பெரும்பாலும் கோயில் இடத்துல கட்டியிருப்பாங்க, நிறைய கோயில் இடத்துல கட்டியிருப்பாங்க. அந்த வாடகை ஸ்டேஜ் கொடுத்துருக்காங்க, அதில் வந்து பண்ண முடியாது. அது இப்போ அது மாதிரி இடம் தான் சில இடத்துல அந்த கூரை வீடு இருக்குது. அரசு புறம்போக்கில் கட்டப்பட்ட அந்த வீடு எல்லாம் கருவீடாக மாறி போச்சு. கூரை வீடு அதுவும் முதல்ல வந்து நம்முடைய கோயிலாரோடு ஒப்பந்தம் செய்துட்டு அந்த வாடகை சீட்டு எழுதி இப்போ வாடகை பணம் உயர்த்தி கொடுத்து அந்த அனுமதி கொடுத்தோம். இப்போ அது இப்போ கொடுக்க முடியல. அதனால தான் அந்த சில இடங்கள் தான் கொஞ்சம் இருக்குது, அந்த கூரை வீடு இருக்குது. அது இந்த அரசு கவனத்தில் வைத்து கொண்டு இருக்கின்றது. அதே மாதிரி சொன்னது மாதிரி வாட்டர் பாடின்னு சொல்லுவாங்க. பட்டா கொடுக்க போகும்போது குளக்கரையாக இருக்கும். அது அந்த நம்ம ரெக்கார்டில் பார்க்கும்போது வாட்டர் பாடி இருந்தால் நம்முடைய உச்சநீதிமன்ற அந்த உத்தரவு அங்கே பட்டா கொடுக்க முடியாத நிலை. ஆனால் சில வீடுகள்லாம் அது மாதிரி கூரை வீடாக இருக்குது, கல் கட்டுறது அந்த நிதி கொடுக்க முடியல, பட்டாவும் அவங்களுக்கு கொடுக்க முடியல. அரசு இப்போ அந்த இடம்லாம் பார்த்தீங்கன்னா தண்ணி இதில் மண்ணெலாம் ரொம்ப போய் சிமெண்ட்லாம் போட்டு வீடெலாம் கட்டியிருப்பாங்க, தார் சாலாம் கூட போட்டிருப்பாங்க, சிமெண்ட் சாலை போட்டிருக்காங்க. ஆனால் ரெக்கார்டில் அந்த வாட்டர் பாடி அப்படின்னு வர்றதுனால ஓடை அது வாட்டர் பாடி அப்படின்னு வர்றதுனால சில செய்ய முடியல, கொடுக்க முடியல, பட்டா கொடுக்க முடியல. நான் ஒரே ஒரு வீடு வச்சு நான் சிரமப்படுறாங்க, ஒரே ஒருத்தரும் பட்டா கொடுக்க முடியல, சிமெண்ட் ரோடு தான். ஆனால் வாட்டர் பாடிங்க அது பட்டா கொடுக்க முடியாது, ஏன்னா உச்ச நீதிமன்ற உத்தரவு அது அப்படின்னு. அது வந்து நம்முடைய அந்த ரெக்கார்டில் இப்போ நம்ம சிமெண்ட் ரோடு பாடுற அந்த ஓடையெல்லாம் மாற்றப்பட்டுன்னா அது நம்ம மாற்றுவதற்குரிய நம்ம கேபினெட் வச்சு மாற்றி கொடுக்கறதுக்கு நிலையும் அரசானது முடிவெடுக்க இருக்கின்றது. அப்படி நம்முடைய அரசு சொன்னதை செய்கின்ற அரசு நிறைய நிறைய செய்தி இருக்குது. இப்போ ஏன்னா இப்போ நிலம் நடப்பாங்க, தேர்தல் வந்து போச்சு, எதையுமே செய்ய முடியாமல் இப்போ நடப்பா ஏன்னா அதெல்லாம் சொல்லிகிட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம செய்கிற அரசு, திட்டங்களை செயல்படுத்தி கொண்டு வருகின்ற அரசு விரைவிலே இன்னும் அறிவித்த திட்டங்கள் 2-3 திட்டங்களையும் இந்த அரசு உடனடியாக இந்த அடுத்த மாத தேர்தல் தேதி அறிவிப்பதற்கு முன்பாகவே அனைத்தையும் செயல்படுத்தும் என்பதை இங்கே கூறிக்கொண்டு உங்களுக்கு கொடுத்த வாக்குறுதியை இந்த அரசு நிச்சயமாக மத்திய அரசுடைய உதவியோடு செயல்படுத்தும். நம்ம கேட்டது இல்லாமல் மத்திய அரசு தானாகவே முன் வந்து கிராமத்தினுடைய முன்னேற்றத்திற்காக, கிராம சாலைகளுடைய முன்னேற்றத்திற்காக சுமார் 200 கோடி ரூபாய் நிதி உதவி அளித்து இப்போது பல பணிகள் கிராமங்களில் நடந்து கொண்டிருக்கின்ற சாலைகளை மேம்படுத்தப்படுகின்ற பணிகள் நடந்து கொண்டிருக்கின்றது. மேலும் நிதி அளிப்பதற்கு மத்திய அரசானது பல திட்டங்களை கொண்டு வருவதற்கு நம்மை கேட்டிருக்கின்றது. அந்த திட்டங்களை எல்லாம் இப்போது நாம் தயாரித்து கொண்டிருக்கின்றோம். மத்திய அரசு நிச்சயமாக நமக்கு மாண்பு பாரத பிரதமருடைய எண்ணத்தில் பல திட்டங்களை இங்கே அவர்கள் கொண்டு வர இருக்கின்றார்கள். அதற்கான நிதியை அவர்கள் வரும்பொழுது இங்கே கூறுவார்கள். பல திட்டங்கள் இங்கே நம்ம கொடுக்க வேண்டும் என்ற ஒரு எண்ணம், அதனுடைய அடிப்படையில் அதற்கான நிதியை ஒதுக்கி கொடுக்க மத்திய அரசு நாம் தயாராக இருக்கின்றது. அதன் மூலமாக புதுச்சேரியை இன்னும் சிறப்பான ஒரு சிறந்த மாநிலமாக திகழ்வதற்குரிய நடவடிக்கை எடுக்கும். வீடு அற்றவர்களுக்கு வீடு என்ற நிலையில் இப்பொழுது அரசானது சிட்டிஸ் என்ற ஒரு திட்டத்தின் மூலமாகவும் பொலிவு நகர திட்டத்தின் பல வீடுகளை கட்டியிருக்கின்றது. அவையெல்லாம் விரைவிலேயே பயனாளிகளுக்கு, வீடு அற்றவர்களுக்கு, சாலை ஓரங்களில் வசித்து வருகின்றவர்களுக்கு இந்த வீடுகள் ஒதுக்கி கொடுக்கப்படும் என்பதை.
இங்கே கூறிக்கொண்டு, இந்த அரசு உங்களுடைய அரசு, உங்களுக்காக செயல்படுகின்ற அரசு, மேலும் சிறப்பான முறையில் பல திட்டங்களை கொண்டு வந்து மத்திய அரசுடைய உதவியோடு செயல்படுத்தும் எதிர்காலத்தில் என்பதை இங்கே கூறிக்கொண்டு உங்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த வாழ்த்தினை கூறி, நீங்கள் விரைவில் நாளைக்கு நல்ல நாள் உங்களுடைய நிதி வங்கியில் சேர்ந்துடும். உடனடியாக உங்களுடைய பணிகளை தொடங்க, வீடு கட்டும் பணியை தொடங்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வாழ்த்தி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
மனிதனின் அடிப்படை தேவைகளில் ஒன்றான வீடு என்ற கனவை நனவாக்கும் ஒரு மகத்தான திட்டத்தின் இரண்டாவது நிலை தொடுக்கப்படும் பெருமைக்குரிய இந்த விழாவில் கலந்து கொள்வதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். வீடு என்பது வெறும் ஒரு சுவரும் கூரையும் அல்ல. மனிதனுக்காக பாதுகாப்பு, மரியாதை, நிம்மதி, எதிர்கால நம்பிக்கை, அதை நனவாக்குகிறது இந்த திட்டம். புதுச்சேரி மாநிலத்தில் வீடு இல்லாத குழந்தைகளுக்கு தரமான, ஏழைகளுக்கு தரமான கான்கிரீட் வீடு கட்டித்தந்து புதுச்சேரி ஒரு குடிசை இல்லாத மாநிலமாக உருவாக்க வேண்டும் என்று உயர்ந்த நோக்கத்தோடு 2003இல் பெருந்தலைவர் காமராஜர் சென்டினரி ஹவுசிங் ஸ்கீம், அதாவது பெருந்தலைவர் காமராஜர் வீடு கட்டும் திட்டம் தொடங்கப்பட்டு இருந்தது. அதை நினைத்து நான் பெருமைப்படுகிறேன். அதையும் நம்முடைய முதலமைச்சர் ரங்கசாமி அவர்கள்தான் தொடங்கி வைத்தார் என்பதை கேள்விப்பட்டேன். அதற்காக அவருக்கு என்னுடைய தனிப்பட்ட பாராட்டுக்கள். பெருந்தலைவர் காமராஜர் அரசியலை சமூக சேவையாக நினைத்த தலைவர், ஏழையின் வாழ்க்கை உயர வேண்டும் என்ற சிந்தனை கொண்டவர். அந்த காமராஜரின் பெயரையே இந்த திட்டத்துக்கு வைத்தது மிகவும் பொருத்தமானது. அன்பான சகோதர சகோதரிகளே, இந்தியா வேகமாக வளர்ந்து வருகிறது. நகரங்கள் பெருகி வருகிறது. வேலைவாய்ப்பு, கல்வி, மருத்துவ வசதி போன்ற காரணத்திற்காக மக்கள் நகர பகுதிக்கு மாறுகிறார்கள். இதை தடுக்க முடியாது. அதனால் நகரங்களில் வீட்டு வசதி தேவை அதிகரிக்கிறது. தரம் இல்லாத, பாதுகாப்பில்லாத வீடுகள் குடியிருப்புகளை ஒரு சவாலாக இன்று இருக்கிறது. இந்த உண்மையை உணர்ந்த மத்திய அரசும் அனைவருக்கு வீடு என்ற ஒரு தொலைநோக்கு பார்வையில் பல கட்டங்களாக வீட்டு வசதி திட்டத்தை செயல்படுத்தி வருகிறது. அப்படி பாரத பிரதமர் ஆட்சிக்கு வந்த பிறகு 2015இல் பிரதான மந்திரி ஆவாஸ் யோஜனா PMAY 10 தொடங்கப்பட்டது. இந்த திட்டம் நகர்ப்புற ஏழை மக்களின் வாழ்க்கையில் ஒரு வரலாற்று சிறப்பான மாற்றத்தை ஏற்படுத்தியது.
இந்தியா முழுவதும் நகர பகுதியில் இருக்கும் ஆயிரக்கணக்கான ஈக்கனாமிக்கலி பேக்வேர்டு, குறைந்த வருமானம் உள்ளவர்களின் சொந்த வீடு கட்டும் கனவு நனவாகியது. எந்த ஒரு திட்டமும் காலத்திற்கு ஏற்ப மேம்படுத்தப்பட வேண்டும். அதுதான் வளர்ச்சி வழி வகுக்கும். அப்படி தொடங்கப்பட்டதுதான் PMAY, Prime Minister Awas Yojana 2.0. கடந்த கால அனுபவங்களை அடிப்படையாக வைத்து நடைமுறை சிக்கல்களை சரி செய்து பயனாளிகள் பயன்படைய அடைய வேண்டும் என்பதற்காக இது மாற்றி அமைக்கப்பட்டிருக்கிறது. இது ஒரு மக்கள் நல புரட்சி. ஈகோ ஃப்ரெண்ட்லி கட்டுமான முறையை பயன்படுத்துவது அனைவருக்குமான வாய்ப்பு இந்த திட்டத்தின் சிறப்பு அம்சம். இதில் ஒரு முக்கியமான ஒன்று என்றால் பெண்களின் பேரில் வீடு பதிவு செய்யப்படும் நடைமுறை. இது பெண்களின் சமூக பாதுகாப்பிற்கு உத்தரவாதம் அளிக்கும். குடிசை இல்லாத புதுச்சேரியை உருவாக்கும் இலக்கின் அடுத்த கட்டமாக புதுச்சேரி அரசின் பெருந்தலைவர் காமராஜர் வீடு கட்டும் திட்டம் மத்திய அரசின் PMAY திட்டம் ஒன்றாக இணைக்கப்பட்டு பயனாளிகளுக்கு வீடு கட்ட மானியம் உயர்த்த வழங்கப்பட்டது. வீடு கட்டுவதற்கான இன்றைய பொருளாதார தேவை உயர்வை கணக்கில் கொண்டு இந்த முயற்சி எடுக்கப்பட்டு இருக்கிறது. இது புதுச்சேரி அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு எடுத்து செல்லும். இது ஒரு திட்டம் மட்டுமல்ல, ஒரு புதிய வாழ்க்கையின் தொடக்கம். விகசித் பாரத் 2047 என்ற லட்சிய கனவின் அடிப்படையில் சமூக நீதியை இந்த திட்டம் உறுதி செய்யும் என்று நான் நம்புகிறேன். இந்த அற்புதமான முயற்சிக்கு முதலமைச்சர் தலைமையிலான அரசையும் அதிகாரிகளையும் மனதார பாராட்டுகிறேன். நான் இந்த திட்டங்களில் இரண்டு மாற்றங்கள் கொண்டு வர என்னோட சஜஷன். ஒன்று வந்து முதலமைச்சரே சொன்னார், பழைய ஸ்கீமில் 40,000 ரூபாய் வாங்கிட்டு வீடு கட்ட முடியலை அவங்களால. அவங்களே தப்பு சொல்ல முடியாது. Because இந்த காசை கோவிட் காலத்தில் கொடுத்தாங்க. இந்த கோவிட் காலத்தில் கொடுத்த டைமில் அவங்க வேறு செலவுக்காக யூஸ் பண்ணாங்க. மக்களை குறை சொல்ல முடியாது. Because Covid காலத்தில் அந்த மாதிரி சங்கடமெல்லாம் இருந்தது. அதுக்கப்புறம் நாங்கள் இப்போ மத்திய அரசாங்கத்தில் விண்ணப்பித்தோம். இது ரைட் ஆஃப் பண்ணி தட் அவங்க திருப்பி கட்டின 40,000 திருப்பி கட்டினா வேறு 5 லட்சம் லோன் வந்து இல்லை இந்த அசிஸ்டம் வந்து கொடுக்கலான்னு போன வாரம் தான் அங்கேருந்து ரிப்ளை வந்திருக்கு. இன்னும் ஒரு அடுத்த ஒரு 10-15 நாளில் அது ஒரு அந்த டிசிஷனும் நாங்கள் எடுப்போம். ரெண்டாவது, இப்போ வந்து 5 லட்சம் ரூபாய் இந்த புது திட்டத்தில் கொடுக்கிறோம். அண்ட் ஆதி திராவிட மக்களுக்கு 7 லட்சம் ரூபாய் கொடுக்கிறோம். இதில் வந்து ஒரு புது மாற்றம் கொண்டு வர முடியுமா வந்து டிபார்ட்மெண்ட் நினைக்க வேண்டும். இப்போ வந்து சைட் ப்ரிப்பரேஷன், சைட்டை நீங்கள் தயாரிக்கணும். இப்போ ஃபவுண்டேஷன் ஸ்டோன் போட்ட பிறகு தான் உங்களுக்கு ஃபஸ்ட் இன்ஸ்டால்மெண்ட்டே வரும். அதை விட உங்களுக்காக அட்வான்ஸ் ஒரு 10% of the total amount அட்வான்ஸை நீங்கள் கொடுக்க முடியுமா? இது நம்ம கவர்மெண்ட் வந்து கன்சிடர் பண்ணணும். இப்போ நீங்கள் வந்து பிடபிள்யூ கான்ட்ராக்ட் போட்டோன்னா 10% மொபிலைசேஷன் அட்வான்ஸ்னு கான்ட்ராக்டர் கொடுப்பாங்க. அதே மாதிரி வீடு கட்டுறதுக்கும் ஒரு 5% 10% அட்வான்ஸாக கொடுத்தோன்னா இது மக்களுக்கு சீக்கிரமாக இந்த வீடு கட்டுறதை ஆரம்பிக்கலாம். இந்த ரெண்டு மாற்றங்கள் கொண்டு வர டிபார்ட்மெண்ட் சிந்திக்க வேண்டும். அன்பு சகோதர சகோதரிகளே, ஒருவருக்கான வீடு என்பது அரசின் கருணை அல்ல, அது அரசின் கடமை என்ற மாண்புமிகு பாரத பிரதமர் நரேந்திர மோடியின் நம்பிக்கையை சொல்லி என்னுடைய உரையை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.